Hello guys, welcome back our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பண்ண பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிளகு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் பார்த்துடலாமா? வாங்க. துருவிய தேங்காய் துருவிய தேங்காய் வந்து ஒரு கை அளவு எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நறுக்கிய தக்காளி, மிளகு,
வெந்தயம்,
வெந்தயம், அதுக்கப்புறம் வர மிளகா.
வரமிளகா,
இந்த பேரெலாம் எனக்கு தெரியாது, நானே கேட்டு கேட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இப்போது முதல்ல வெந்தயம், வரமிளகா, அப்புறமேட் மிளகு இதெல்லாம் அடுப்பில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு அது கொஞ்சம் இதானோடனே இதெல்லாம் போட்டு இப்போ இது பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாங்க இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளியும் அது பேர் என்ன, துருவிய தேங்காய் அதையும் போட்டுக்கலாம். எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி ஃபஸ்ட்டு தக்காளியை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து தேங்காயை கொட்டிடலாம். தேவையான அளவு உப்பு.
அடுப்ப
இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க வேண்டியதுதான்.
ஆறணும்.
அரைச்சி கருவேப்பிலையும் கடுகையும் தாளித்து உள்ளே ஊற்றிக்கணும். வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கைஸ், தேங்காவும் அப்புறமேட்டு தக்காளியும் நல்லா ஃபேனில் ஆறணும். அப்புறமேட்டு வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ வெங்காயம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகு, வெந்தயம், வரமிளகா, அதுக்கப்புறம் இந்த தக்காளியும் தேங்காயும் ஆறணும் சொன்னோம்ல, அதையும் நல்லா அரைஞ்சு ஆறிடுச்சு. இப்போ அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றினது உங்களுக்கு தெ தெரியும்னு நினைக்கிறேன். நான் இருந்தாலும் கோச்சிக்க வேண்டாம், சாரி. இப்போ நம்ம திருப்பி அரைச்சிடலாம். காய்ஸ், இப்போ சட்னி அரைச்சி வச்சு இப்போ தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். காய்ஸ், இப்போ தாளித்து ஊற்றியாச்சு. அப்புறம் ரெண்டு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணோம்னா சட்னி ரெடி கைஸ். அதான் கைஸ், இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மறக்காம நம்ம சேனலை, மறக்காம நம்ம A.T.Cooking time subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆலில் போட்டுருங்க. பாய்.